ஆளாளுக்கு வதந்தியை போட்டு வதந்தியை கிளப்பி கொண்டிருக்கிறாங்க. டாக்டர் செத்துட்டார், டாக்டர் திருப்பி தண்ணிக்குள்ள மாட்டிட்டாரு. நீங்கள் தண்ணி இல்லை, பவர் கட், தண்ணி இல்லை, முகம் டூ த்ரீ டேஸாக முகம் கழுவையில் சாயலேடாப்பா இருக்கிறேன்னா அவை செத்த செத்தான்னு சொல்லி வீடியோ போட்டுக்கொள்ளாங்க. எனக்கு இதால் நீந்தி என்னால் வெளியால் போயிலும் பார்த்தீங்கன்னா கீழே ரோட்டுக்குறாங்கன்னா அவடத்துக்குறாங்கன்னா ஃபுல்லாக தாழ வேண்டி இருக்கும். எனக்கு நீந்த தெரியும், பிரச்சனை இல்லை. ஆனால் நான் நிற்கிற வீட்டில் நான் நிற்கிறது மேல் மாடி வீடு, உங்களுக்கு தெரியும் தானே. வெயிட் வெயிட் வணக்கம் டாக்டர் ராமநாதன் ARCHCHUNA. இந்த கோலத்தில் எனக்கே என்ன பார்க்க இல்லாமல் கிடக்கு, நீங்கள் என்னென்னு தான் என்ன பார்க்க போறீங்களோ தெரியாது. டாக்டர் ராமநாதன் ARCHCHUNA இன்றைக்கு நான் நான் வளமையாக நின்று வீடியோ எடுக்கிற இடம். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எத்தனாம் தேதி டிசம்பர் மாதம் முதலாம் திகதி. நம்மளோட வீட்டு சுச்சுவேஷன் இப்படி தான் இருக்குது. இது வெளியில் வாசல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது முன்பக்கம் ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக தண்ணி போயிட்டது ஃபுல்லாக. ஒரு பெரிய கதை சொல்ல இருக்கிறது. ஸோ அந்த கதைகளுக்கு இடையில கௌசல்யா நரேந்திரன் ஃபேஸ்புக்கில் ஒரு டெமோ ஒன்று உங்களுக்கு போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அதை பார்த்துட்டு கனவேர் கன யூடியூப்காரர் டாக்டர் செத்துட்டார், டாக்டர் இல்லை, டாக்டர் திருப்பி காணா போயிட்டார், தண்ணிக்கு இல்லைன்றா ஆளுக்கு வீடியோ போட்டு உழைச்சி கொண்டிருக்கிறாங்க. இல்லை இந்த ஃபோனில் முப்பதோ நாற்பது தான் சார்ஜ் இருக்குது. பவர் கட், கீழே இறங்கி போகலாது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆளை ஃபுல்லாக தாக்குற அளவுக்கு ஆழம் நிற்குது தண்ணி கிட்டத்தட்ட. அங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அவடத்தில் அந்த கேட் எങ്ങനെ இந்த வீடு இப்போ நான் இப்போ நிற்கிற வீடு வந்து உயரம், உயரத்துலையும் இவன் மதிலுக்கு மேலே நிற்கிது, நல்ல உயரம். இப்போ இந்த இந்த இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நேற்று ஒரு பாம்புண்டு வந்தது, பெரிய பாம்புண்டு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியா வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடிக்கு ஆழம் நிற்கிது தண்ணி. கீழே தண்ணி இப்போ இது நல்ல உயரமான மதில், ஆறு அடி ஆறரை அடி மதில். அது நம்ம பார்த்தீங்கன்னா கீழே ரோட்டுக்குறாங்கன்னா அவடத்துக்குறாங்கன்னா ஃபுல்லாக தாழ வேண்டி இருக்கும். எனக்கு நீந்த தெரியும், பிரச்சனை இல்லை. ஆனால் நான் நிற்கிற வீட்டில் நான் நிற்கிறது மேல் மாடி வீடு, உங்களுக்கு தெரியும் தானே. மேல் மாடி வீடு, கீழ் மாடியில் வந்து சிங்கள ஃபேமிலி ஒரு ஆள் இருக்கணும், வயசான ஆன்ட்டிமாங்களும் இருக்கணும். ஸோ இது ஒரு பெரிய கதை. என்னோட இந்த வீட்டுக்கு வந்து மாத்தினா மாட்டினான்னு பெரிய கதை. இங்கே தான் நான் என்னுடைய சாமான்கள் எல்லாம் இருக்கிறது. எம்பி குவார்ட்டர்ஸில் வந்து நான் இருக்கிறேன்னா நான் இங்கே தான் என்னுடைய சாமான் இருக்கிறது. அவே இங்கே எப்படி வந்து நான் மாட்டினான் என்றெல்லாம் கணக்க கதையெல்லாம் உங்களுக்கு சொல்ல இருக்கு. அதை விட ஆளாளுக்கு வதந்தியை போட்டு வதந்தியை கிளப்பி கொண்டிருக்கிறாங்க. டாக்டர் செத்துட்டார், டாக்டர் திருப்பி தண்ணிக்குள்ள மாட்டிட்டாரு. நீங்கள் தண்ணி இல்லை, பவர் கட், தண்ணி இல்லை, முகம் டூ த்ரீ டேஸாக முகம் கழுவையில், ஷேவ் எடுக்கலை. ஸோ கடும் மோசமாக இருக்குது. அதை அதையும் விட சொல்லணுமெண்டா உங்களுக்கு சாப்பாடு இல்லை, சாப்பாடு இல்லை. இப்போ என்னோட பிஸ்கட்ஸ் எல்லாம் அதை எழுது எல்லாம் கிடந்தது. அதை நான் கொடுத்த நான் அந்த கீழே ஆண்டி அங்களுக்கு கொஞ்சம் வயசு போனாக்கள் சிங்களீஸ் இந்த ஃப்ரெண்டுண்ட அம்மா அப்பா அப்போ கிடந்த எல்லாத்தையும் கொடுத்துட்டு மேனேஜ் பண்ணி கொடுங்க. என்னால் இதால் நீந்தி போயிட இயலும். சிம்பிள். இதால் நீந்தி கொஞ்சம் தூரம் தான் போகக்கூடாது. இப்போ உங்களுக்கு அதில் பாருங்க, போட் ஒன்று போய் கொண்டிருக்கு, அதில் போட் ஒன்று போய் கொண்டிருக்கு, போட் போட்டு கொண்டு அது பயங்கர. இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக வெள்ளம். இங்கே நான் வரைக்கும் முழங்கால் அளவு தண்ணி தான் இருந்தது. எப்போ எப்படி வந்து நான் டீட்டெயில் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னம் நான் நிற்கிற இடத்த ஒருக்க சுற்றி பாருங்கோ. இதுதான் வீட்டு நிலைமை. ஃப்ரிட்ஜ் போயிட்டுது, கீழே தண்ணி முழுக்க, மேல் மாடிக்கு வர்றது ஸ்டெப்ஸ் முழுக்க தண்ணி. இதுக்குள்ளால வெளியெல்லாம் போயில்லாது, கழுத்தளவுக்கு கிட்ட தண்ணி நிற்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஃப்ரிட்ஜில் இருந்து ட்ரெட்மில் முழுக்க தண்ணிக்குள்ள, சாமான் முழுக்க தண்ணிக்குள்ள. உடைய காட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் சாமானை தூக்கி நான் மேலே அப்படி இருக்கத்தக்கனே எல்லாம் போயிட்டுது. It's okay, everything is gone. இப்போ கிட்டத்தட்ட இடத்துல ஒரு மூன்று நாலு அடி தண்ணி நிற்குது. இடத்துல நாலு அடிக்கு மேலே தண்ணி நிற்குது வீட்டுக்குள்ளே. ஸோ போகக்கூடிய எல்லாமே இல்லை வெளியால் என்னால் நீந்தி போகலாம், ஆனால் மெட்டாக்களால் வெளியால் வர இயலாது. இதான் நான் நிற்கிற இடத்துல சுச்சுவேஷன். இஞ்சால் பக்கம் ஃபுல்லாக வெள்ளம், பின்பக்கம் ஃபுல்லாக வெள்ளம். இது வந்து ஃபுல்லாக மழை, மழையில் முழு தண்ணி. வாழை மரத்தடிக்கு பாருங்க, வாழை மரத்தடிக்கு வந்து ஃபுல்லாக தண்ணி வந்திருக்கேன்டா ஜோதிச்சு பாருங்க. வாழை மரம் அந்த அங்கால காணி வந்து இவ்வளோ ஆழம் வந்து ஜோதிச்சு பார்க்கலாம் நீங்கள். இது வந்து கிட்ட இங்கால இதுங்க வீட்டு வாசல். வீட்டு வாசல் எடுக்கிற மாதிரியா வீட்டு வாசல் முழுக்க தண்ணி நிற்குது. மேலே மேலே வரைக்கும் தண்ணி வந்து நல்லா உயர்த்தி கட்டி இருக்கணும். மழை போகிற இடம் வெள்ளம் போகிற இடம் அப்படி இருக்கத்தக்கனியா. அதில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரோட கார், காரை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். கார் தெரியுதோ இல்லையோ எனக்கு தெரியல. அதில் ஒரு கார் நிற்கிது, உங்களுக்கு தெரியுமோ தெரியலை. வீட்டுக்காரோட கார், எந்த கார் தண்ணியோட போயிட்டு அந்த கதைகள் கணக்க சொல்ல இருக்கிறது. அதுக்கு முன்னே நான் நிற்கிற சுச்சுவேஷனை நீங்கள் பார்க்கணும். ஏன் டாக்டர் வந்து என்ன அதில் ஒரு ஃபேமிலி நிற்கணும், அந்த வீட்டில் ஒரு ஃபேமிலி நிற்கணும். இந்த வீட்டில் ஒரு ஃபேமிலி இருந்தவே பேருந்து நான் நினைக்கிறேன் என்ன நடந்ததுன்னு தெரியலை, செத்துக்கிட்டு போச்சுல தெரியலை. இந்த வீடு பின்னுக்கு வந்து வயல், வயல் பக்கம் உங்களுக்கு நான் வளமை இதில் தான் வீடியோ போகிறேன். நான் பின்னு பின்னுக்கு வந்து வயல் காணி. இதுதான் நாங்கள் நிற்கிற நான் நிற்கிற இடம். ஸோ சாயல் இடாப்பா இருக்கிறேன்னா அவை செத்த செத்தான்னு சொல்லி வீடியோ போட்டுக்கொள்ளாங்க. எனக்கு இதால் நீந்தி என்னால் வெளியால் போயிலும். ஆனால் அந்த வயசு போன ரெண்டு பேரையும் திருப்பி என்னோட இதில் போட் சர்வீஸ் ஒன்றும் வரையில என்ன. இதுக்குள்ள பெரும்பாலான வீடுகள் எல்லாமே தாண்டிடுது. முக்கியமான ஏரியா உண்டு இது. இது அங்கால ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல். இதில் வந்து கழனி கங்கை அத்துடி ஏரியா வந்து கழனி கங்கைக்கு பக்கத்தில் இருக்கிற இடம். இப்போ க கழனி கங்கை தண்ணீர் மட்டம் கூடினதால் அங்கால இருக்கிற இதெல்லாம் தாண்டுச்சு.